திரும்புறதுக்குள்ள ஒரு நாள் நைட்டுக்குள்ள வந்து அடிச்சு தம்சம் பண்ணி ஒரு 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 இளைஞனுடைய உயிரை பறிக்கிற அளவிற்கான வெறி காவல்துறைக்கு எதனால் ஏற்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த மனிதனுடைய கிட்னிய செயலிழக்க செய்வதற்கு அல்ல அந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா அப்படின்னு தான் நான் கேட்கிறேன்.
ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்குறாங்க, நீ கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வாப்பா விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. என் பையன் யதார்த்தமாக ஆஃபீஸ்க்குள்ளே போனதுமே அவனோட செயின் மோதிரம் எல்லாம் கழட்டி, பர்ஸு ஃபோனு எல்லாம் கழட்டி டேபிள் மேலே வைக்க சொல்லிவிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. என் பையனுக்கு இடுப்பில், காலில், கையில் எல்லாமே அடி. என் வீட்டில் போய் சொன்னீங்கன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நானும் என் பையனும் மட்டும்தாங்க இருக்கோம். என் பிள்ளை இப்போ தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். பையனுக்கு கிட்னியெல்லாம் வீங்கி இருக்குமா, நீங்கள் கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நான் கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணேங்க. அட்மிட் பண்ணி 4 நாள் 3 டயாலிசிஸ் முடியிற வரை எங்களுக்கு தெரியலைங்க. அப்புறம் டாக்டராக கூப்பிட்டு சொன்னாங்க, பையனுக்கு ரொம்ப அடிபட்டிருக்குமா, போலீஸ்காரா யார் அடிச்சாங்கன்னு தெரியல, விசாரிங்கம்மான்னு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு எஸ்ஐ அடிச்சிருக்காருன்னு.
ஒரு எஸ்ஐ தாக்கி இருக்காரு. சரி, நான் என்ன கேட்கிறேன், இப்ப நீங்க கிட்னி போயிருச்சு, இந்த கிட்னிக்கு பகரமாக என்ன தர முடியும் உங்களால? எஸ்பிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாரு? அவர் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறேங்கிறாரு. சார், இந்த கிட்னிக்கு என்ன சார் பதில்? அந்த இளைஞனுடைய வாழ்க்கை போயாச்சு. 4 டயாலிசிஸ் 5 டயாலிசிஸ் தாண்டி போயிட்டு இருக்கு.
நான் அன்னைக்கு காலையில் போய் எஸ்ஐ கிட்ட போய் கேட்டேங்க, ஏங்க சார் என் பையன் என்ன தப்பு செஞ்சாலுமே நீங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் எதுக்கு இந்த அடி அடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, அம்மா உன்னால் முடிஞ்சது பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதே பைப்புல துணியை சுத்தி அல்லது சாக்கை சுத்தி ஈர துணியை நல்லா சுத்தி விட்டுட்டு ஒரு ரப்பர் பைப் எடுத்து அல்லது இரும்பு தடி எடுத்து உங்களை யாராவது ஒருத்தர் அடிச்சா உங்களுக்கு எவ்வளவு வலிக்குங்கிறத தயவு செஞ்சு கொஞ்சம் ஒரு நொடி.
அந்த ஒரு வருஷத்துக்கு முதல்ல நடந்தால் இவங்க கேஸ் போடலாம், பெத்தவன் நான் இருக்கிறேங்க, எங்கிட்ட சொல்லியிருக்கலாம் உன் பையன் தப்பு பண்ணான்னு, அதுக்கு இருக்கிற தண்டனை கொடுத்துரு. அதுக்குன்னு கிட்னி பாதிக்கிற வரைக்கும் அடிக்கிறது
சமீபத்தில் எல்லாம் அவர் மேலே எந்த குற்ற வழக்கும் இல்லை,
எந்த இதுவும் இல்லைங்க, கேஸ் இல்லை இல்லைங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒன்றும் கொடுக்கலிங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கலிங்க.
யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கலைங்க.
என்ன விரோதம்னே தெரியல, எங்கள் மேலே என்ன பழி தீர்த்தாங்க, என்ன விரோதம்னே தெரியல. பையனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காரு.
இறைவனால் வழங்கப்பட்ட அந்த அவனுடைய உடல், அவனுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. அதை பறிப்பதற்கு இன்னொரு மனிதனுக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் நீங்களும் கொலைகாரர்களும் எந்த விதத்தில் வித்தியாசப்பட்டவர்கள் இல்லை.
வயசு 21 வயசுங்க.
அவர் ரொம்ப கண்டிஷன் சரியில்லாமல் தான் இருக்காருங்க.
இப்போ 4 டயாலிசிஸ் சொல்லி செஞ்சாச்சுங்க.
கேஎம்சிஹெச்ல தான் அட்மிஷன் போட்டிருக்கோம்.
10 நாள் 15 நாள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அளவெல்லாம் எங்களுக்கு வழி இல்லைங்க.
q7 நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று நாம் பேச இருப்பது சமூக ஆர்வலர் சையது முகமது அவர்கள். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல ஒரு இளைஞரை வந்து காவல்துறை ஆய்வாளர் அடித்து துன்புறுத்தியதாக ஒரு புகார் வந்து அளிக்கப்பட்டிருக்கு மாவட்ட எஸ்பியிடம். அதனுடைய பின்னணி விவரங்கள் என்ன அப்படிங்கிறது சம்பந்தமா நாம் வந்து பேசலாம். சார் சொல்லுங்க, அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
இல்ல, இப்ப q7 நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல ஒரு 2 தினங்களுக்கு முன்பதாக ஒரு தாய் கண்ணீர் மல்க பேட்டி அளிக்கப்பதை நம்ம நியூஸ்ல நம்ம பார்த்தோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கிற போது அவங்களுடைய பையன், அவங்க பையன் இருக்காரு, அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு, கூலி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் மீது ஏதோ ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த புகாரை குறித்து காவல்துறை அதிகாரி திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காரு, நீங்க வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இந்த பையன் போலீஸ் கூப்பிட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. போன இடத்துல நல்லா அவங்கள எஸ்ஐ வந்து கடுமையா தாக்கியிருக்காரு அப்படிங்கிற விவரம் நமக்கு தெரிய வருது. இப்ப நம்ம இந்த மாதிரியான விஷயங்களில பின்னணி குறித்து ஆய்வு செய்வதை விட இப்ப என்ன பின் விளைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேசணும். பின்னணி அப்படிங்கிறது வந்து அவர் பிக் பாக்கெட் அடிச்சாரா, அவர் திருடனாரா, கொலை செய்தாரா அப்படிங்கிறது பின்னணி குறித்து ஆய்வு செய்வது. அதை வந்து அவர் இப்படி செஞ்சாரு அதனால இவர் இப்படி அடிச்சிட்டாரு அப்படின்னா இது சரியாயிருமா அப்படின்னு கேட்டா சரியாகாது இல்லையா? இப்ப அவர் திருடி இருக்காரு, அவர் எதுவும் எந்த குற்றமும் செய்யல. நான் உதாரணத்துக்கு கேட்கிறேன், ஒருத்தர் திருடி இருக்காரு, அவரை அடிச்சிட்டாரு போலீஸ் அப்படின்னா இது சரியாகுமா அப்படின்னு நம்ம அந்த அளவுகளுக்கு வர முடியாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதற்கு இடமளிக்கல. யார் குற்றம் புரித்திருக்கிறார்களோ அந்த குற்றத்தை நிரூபிக்கணும். காவல்துறை அதிகாரி வந்து கடுமையாக விசாரணை செய்து, அந்த விசாரணை என்பது அடிச்சு துன்புறுத்தி விசாரணை செய்யறது இல்லை. விசாரணை என்பது உண்மை என்ன நடந்திருக்கு, யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரி அவருடைய வாதத்தை பதிவு செய்யலாம். அவர் வந்து எஃப்ஐஆர்ல பதிவு செய்யலாம். இவர் தான், நான் இப்படிதான், நாங்க தான் இது, நாங்க வந்து இதை, நாங்க இதை பார்த்தோம், இந்த குற்றத்தை, இதுதான் சாட்சி அப்படின்னு சொல்லி அவருக்கு பதிவு செய்யலாம். ஆனா காவல்துறை அதிகாரிகள் பதிவு செய்த வழக்குகளில் இவங்கதான் குற்றவாளின்னு சொன்னவங்களை எத்தனையோ பேரை வந்து கோர்ட்டு வந்து இல்லை இவங்க நிரபராதின்னு வெளியிட்ட நிறைய சான்றுகள் நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபமா காவல்துறை அதிகாரிகள், சமீபமா இல்ல காலகாலமா வந்து காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்வாங்கன்னா, வழக்கை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபேப்ரிகேட் பண்ணி ஒரு குற்றவாளியை ஜோடிச்சு முடிக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளையும் நம்ம பார்த்திருக்கோம். நம்ம சினிமாக்கள்லயும் பார்க்கிறோம், நேரடியாகவும் பார்க்கிறோம், நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். இப்ப இந்த சம்பவத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நல்லா கவனிச்சுக்குங்க. ஒரு பையன் போலீஸ் ஸ்டேஷன் நம்பி வர்றான். காவல் நிலையத்திற்கு சென்றால் நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை. நமக்கு ஒரு பிரச்சனை, நம்மளை ஒருத்தன் த்ரெட்டனிங் பண்றான், நம்மளை ஒருத்தன் கொலை பண்ண வர்றான், நம்மளை ஒருத்தன் மிரட்டுறான் அப்படிங்கும் போது நம்ம ஓடி போற முதல் இடம் எங்க? காவல் நிலையம் தான். சரி, இப்ப காவல் நிலையத்துக்கு நம்பி போறோம். இப்ப காவல் நிலையத்துக்கு நம்பி போகிற போது அவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, இந்த பையனை அடிக்கிறாங்க. அடிக்கிறதுல என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அவனுடைய கிட்னியில வந்து பலமா அடிபட்டு இருக்கு. அடிபட்டு கிட்னி வந்து செயல் இழந்துருச்சு, வீங்கி செயல் இழந்திருக்குது. இப்ப டயாலிசிஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த தாய் வந்து தன்னுடைய மகன் சிறு வயதிலேயே, இந்த சின்ன வயசிலேயே அந்த அந்த தாய்க்கு தானே அந்த உடலை பற்றி தெரியும். அந்த தாய் தானே பெற்றெடுத்து 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்தவள் இல்லையா? தன் மகனுக்கு ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட எந்த தாயினாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இப்படி திரும்புறதுக்குள்ள ஒரு நாள் நைட்டுக்குள்ள வந்து அடிச்சு தம்சம் பண்ணி ஒரு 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 இளைஞனுடைய உயிரை பறிக்கிற அளவிற்கான வெறி காவல்துறைக்கு எதனால் ஏற்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய எல்லா மனிதனும் ஒரு குடும்பத்தை சூழ்ந்த அளவா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த இளைஞனுடைய தாய்க்கு எவ்வளவு வலி இருக்கும், எவ்வளவு இனி அவனுக்கு என்ன வாழ்க்கை இனி எதிர்காலத்துல இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இதற்கு முன்னால் கஸ்டடி மரணங்கள் நிறைய மரணங்களே இருக்கு. காவல்துறையில ஸ்டேஷன்ல கொண்டு போய் அடிச்சு, ராமநாதபுரத்துல சையது முகமதுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தனை அடிச்சு கொன்னதுல இருந்து நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஒரு கர்ப்பிணி பெண்ணை எட்டி மிதிச்சு அந்த பெண் வந்து செத்து போனதை நம்ம அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி நிறைய நம்மளால சொல்ல முடியும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட நான் வந்து சட்டம் பேச விரும்பல, காவல்துறை அதிகாரிகளை நான் எச்சரிக்க விரும்பல. நான் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட ரொம்ப பணிவாக நான் கேட்டுக்கிறேன். என்னன்னா, ஒரு இன்னொரு கடவுள் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வந்திருக்கான் அப்படின்னா, அந்த மனிதனுடைய கிட்னிய செயலிழக்க செய்வதற்கு அல்ல அந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். கொஞ்சம் கருணையோடு நீங்க அடிக்கிறதே அடிக்கிறீங்க, கொஞ்சம் கவனமாக அடிக்கிற போது உங்களுடைய மனதை வந்து வக்கிரமாக வைக்காம, ரொம்ப டென்ஷன்ல இருக்காம, அன்பா அவனை வந்து ஜெயில கூட நீங்க போடுங்க. 6 மாசம் ஜெயிலுக்கு 1 வருஷம் ஜெயில், 1 வருஷம் ஜெயிலுக்கு 5 வருஷம் ஜெயிலு, அது கோர்ட்டு முடிவு பண்ணி அவனுக்கு தண்டனையை வாங்கி கொடுங்க. எந்த குற்றவாளிகளையும் நீங்க விட்டு வைக்காதீங்க. எல்லா குற்றவாளிகள் மீதும் நீங்கள் நடவடிக்கை எடுங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அடிச்சு துன்புறுத்தி பல பேருக்கு பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தா கை உடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சார், ஒருத்தனுக்கு கை உடைஞ்சா அந்த கையை திரும்ப இயல்பு நிலைக்கு வரவே வராது. ஒருத்தன் வலது கையை உடைச்சு விட்டா அவன் சாப்பிடுறது எவ்வளவு கஷ்டப்படுவான், இடது கையை உடைச்சு விட்டா அவன் எவ்வளவு மற்ற விஷயங்களுக்கு கஷ்டப்படுவான். அந்த எலும்பு உடைக்கப்படுகிற போது, நொறுக்கப்படுகிற போது என்ன ஆகும் அப்படின்னா, அவனுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது. இறைவனால் வழங்கப்பட்ட அந்த அவனுடைய உடல், அவனுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. அதை பறிப்பதற்கு இன்னொரு மனிதனுக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் நீங்களும் கொலைகாரர்களும் எந்த விதத்தில் வித்தியாசப்பட்டவர்கள் இல்லை அப்படிங்கிறத என்னுடைய வாதம். நான் என்ன சொல்றேன் சார், எல்லாருக்குமே குடும்பம் இருக்கு. நீங்க கொஞ்சம் அடிக்கும் போது உங்களுடைய குழந்தையை நினைச்சு பாருங்க. நீங்க கொஞ்சம் மூர்க்கத்தனமாக அவனுடைய கையை உடைக்கிற போது உங்கள் அண்ணன் தம்பியை யோசிச்சு பாருங்க. அவன் குற்றவாளிதான். அவன் குற்றம் செய்திருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, குற்றவாளிகள் மீது கருணை காட்டாதீங்க. ஆனா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வரையறைக்குள் நீங்கள் தீர்க்கமாக இருங்க. உங்களுக்கு என்ன கடமை? அவனுக்கு எதிரான சாட்சியங்களை தயார் செய்யுங்க. அவன் செய்த குற்றத்தின் உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வாங்க, ஆய்வு செய்யுங்க. கஷ்டமா உழைச்சு அவனை இமீடியட்டா கோர்ட்டுக்கு அனுப்பி அவனை ஜெயிலுக்கு அனுப்புங்க. அவன் ஜெயில போய் அவன் தண்டனை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவனுக்கு அவன் செய்த குற்றத்திற்கு என்ன தண்டனை என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த தண்டனையை அவன் அனுபவிக்கட்டும். ஆனா நீங்க வந்து மூர்க்கத்தனமாக ஒரு மனிதனை அடிக்கிற போது அந்த இளைஞனுடைய வாழ்க்கை போயிருச்சு. நான் சொல்றேன், அந்த இளைஞனுடைய வாழ்க்கை போயாச்சு. 4 டயாலிசிஸ் 5 டயாலிசிஸ் தாண்டி போயிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, அவங்க தாய்க்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவங்க எவ்வளவு, அதுவும் ரொம்ப ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவங்க, இவன் வேலைக்கு போனாதான் குடும்பம் சாப்பிடுங்கிற நிலைமையில இருக்கக்கூடியவங்க. ஆனா இன்னைக்கு போயிருக்கு, ஒரு எஸ்ஐ தாக்கி இருக்காரு. சரி, நான் என்ன கேட்கிறேன், இப்ப நீங்க கிட்னி போயிருச்சு, இந்த கிட்னிக்கு பகரமாக என்ன தர முடியும் உங்களால? ஒரு கிட்னியை 40 லட்சம் கொடுத்தாதான் இன்னைக்கு நம்ம வாங்க முடியும். ஒரு கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் செய்யணும்னா எவ்வளவு செலவு, எவ்வளவு விலைகள். இன்னைக்கு உடல் உறுப்புகளுக்கு வந்து நம்ம அவ்வளவு டிமாண்டா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அத நான் சொல்ல வர்றது, கிட்னி அறுவை சிகிச்சைக்கு உண்டான அந்த தனியார் மருத்துவமனையில அந்த அறுவை சிகிச்சை செய்வதற்குண்டான செலவை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவு 40 லட்சம் ஆகும், 1 கோடி ஆகும், எவ்வளவு வேணாலும் ஆகலாம். அப்படி இருக்கும்போது நீங்க சர்வசாதாரணமாக இப்ப போயிட்டீங்க, எஸ்பிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாரு? அவர் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறேங்கிறாரு. சார், இந்த கிட்னிக்கு என்ன சார் பதில்? இந்த இளைஞனுடைய வாழ்வுக்கு என்ன சார் பதில்? செத்து போயிருக்காரு அப்படின்னா அவர் அன்னைக்கு கூட அவர் ஒரு கஷ்டம் முடிஞ்சிருக்கும், குடும்பம் கஷ்டப்பட்டிருக்கும், அது வேற விஷயம். ஆனால் இன்றைய அணு அணுவாக தன்னுடைய வாழ்நாளில் முழுக்க முழுக்க சித்திரவதைப்பட போறாரு இல்லையா? எவ்வளவு பேத்த நீங்க கொன்றிருக்கிறீங்க, எவ்வளவு பேர்த்துடைய கையை உடைச்சிருக்கீங்க, எவ்வளவு இந்த உடல் உறுப்புகளை நீங்கள் வந்து காயப்படுத்துறதும் சேதப்படுத்துறதும்.
கண்டிப்பா.
நான் திரும்ப கேட்கிறேன், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ரிட்டையர்ட் ஆன பிறகு உங்களோட ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா எவ்வளவு சிரமப்படுவீங்க உங்க வாழ்க்கையில. நீங்க ரிட்டையர்ட் ஆகும்போது இல்ல, டியூட்டியில இருக்கும்போது நீங்க பைக்ல போகும்போது கீழே கீழே விழுந்து உங்க கால் உடைஞ்சா நீங்க டியூட்டியில வர்றதுக்கு எவ்வளவு சிரமப்படுவீங்க. சார், தயவு செஞ்சு அந்த சிரமத்தை கொடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் வந்து இதை வந்து நான் வேற மாதிரியெல்லாம் நான் எச்சரிக்கையோ அல்லது சட்டமோனாலும் நான் சொல்லலை. மனித இயல்போடு மனிதத்தன்மையோடு ஒருவனை தாக்குகிற போது தயவு செஞ்சு கொஞ்சம் போலீஸ் அடின்னு சொல்லுவாங்க. முதல்ல எல்லாம் ஒரு காலத்துல போயிட்டு வந்தா தெரியும், எங்க அடிச்சா அவனுக்கு எத்தனை நாள் கழிச்சு அந்த பாதிப்பு வருங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்ச அடிகள்லாம் உண்டு. பல பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு முஸ்லிம் இளைஞர் கைது செய்யப்பட்டு அடி வாங்கி அவர் வந்து விடுதலை ஆகிறாரு. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் கழித்து அவர் அவர் எந்த விதமான குற்றமும் செய்யவில்லை என்று நிரபராதி, முழுமையான நிரபராதி என்று கோர்ட்டால் தீர்ப்பளிக்கப்பட்டு விடுதலை ஆகிறாரு. அவர் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஜுகள்ல வரும்போது கையில மூத்திர பையோட வருவாரு. காரணம் என்னன்னா, அடி வாங்கினதுல அவருக்கு யூரின் நிக்காது இன்னைக்கு வரைக்குமே. அவ்வளவு சிரமப்படுறாரு. ஒரு சின்ன வயசுல ஜெயிலுக்கு போனாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் அதை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, குற்றவாளியா இல்லையா அது நிரூபிக்கப்படணும். அப்படியே அவர் குற்றவாளி என்றாலும் அது கோர்ட்டு முடிவு செய்யணும். அதற்கு பிறகு அந்த குற்றவாளிக்கு சில ரைட்ஸ் இருக்கு, அந்த குற்றவாளிக்கென்று மனித உரிமை இருக்கு. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் கோர்ட்டு சொல்லும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் குற்றவாளிகளுக்கென்று அந்த அந்த வரையறைகள் கோடு இருக்கு, அந்த கிரிமினல் கோடு இருக்கு, தண்டனைக்கான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஸோ இதை முழுமையாக தயவு செஞ்சு பின்பற்றுங்க. நீங்க வந்து குற்றவாளி மீது கோபப்படுங்க, நான் கோபப்பட வேணாம்னு சொல்லல. குற்றவாளிகளுக்கு ஆதரவாக எந்த நேரத்திலும் நம்ம நிக்கல. ஆனால் இந்த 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 இளைஞனை போல அவர் என்ன செஞ்சாருன்னே இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா அவருக்கு அடி, அவருக்கு கிட்னி போயாச்சு, 5 டயாலிசிஸ் பண்ணியாச்சு. தயவு செய்து உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய அண்ணன் தம்பிகளை, உங்களுடைய வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. அதே பைப்ல துணியை சுத்தி அல்லது சாக்கை சுத்தி, ஈர துணியை நல்லா சுத்தி விட்டுட்டு ஒரு ரப்பர் பைப் எடுத்து அல்லது இரும்பு தடி எடுத்து உங்களை யாராவது ஒருத்தர் அடிச்சா உங்களுக்கு எவ்வளவு வலிக்குங்கிறத தயவு செஞ்சு கொஞ்சம் ஒரு நொடி சிந்திச்சு பார்த்து மக்களின் மீது, மனிதர்களின் மீது கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்.